இந்த மாதம் ஏன் உங்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டம்னு நான் நினைக்கிறேன்னா, ரொம்ப பண நெருக்கடியில் நீங்கள் இருந்துகிட்டு இருந்தீங்க. ஜென்ம குரு உங்களை ஆட்டி படைச்சுக்கிட்டு இருந்தார். மிதுன ராசிக்கு பெரிய ஒரு நெருக்கடி என்னன்னா, ஜென்ம குரு ஆட்டி படைச்சுக்கிட்டு இருந்தார். ஜென்ம குரு இருக்கும் போதெல்லாம் நிறைய ப்ராப்ளங்களை ஒவ்வொருத்தருமே ஃபேஸ் பண்ணுவாங்க லைஃப்பில் எப்போவுமே. இப்போ மிதுன ராசிக்கு ஜென்ம குரு இருக்கும்போது சிலருக்கு இடையில ஹெல்த் இஷ்யூஸ் வந்துச்சு. ஃபேமிலியுடைய ஃபினான்ஷியல் நீட்ஸை உங்களால் ஃபுல்ஃபில் பண்ண முடியலை. உங்களுடைய மகனுடைய படிப்பு, உங்கள் பிள்ளைகளுடைய எதிர்காலம், மனைவியுடைய விருப்பங்கள், இதை நிறைவேற்றுவதில் ரொம்ப சிரமப்பட்டீங்க மிதுன ராசிக்காரங்க. இந்த மாதம் உங்களுக்கு அந்த பிரச்சனைகள் எல்லாம் விலகுது. தனகாரகன் என்று அழைக்கப்படக்கூடிய குரு பகவான், அந்த தனகாரகன் அழைக்கப்படக்கூடிய குரு பகவான், அதாவது காசு பணம் துட்டு இதை கடை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம் நமக்கு ரொம்ப சாதகமாக தனஸ்தானத்திலே உட்காந்துருச்சுங்க. காசு பண ஸ்தானத்திலேயே உட்காந்துருச்சுங்க. அப்போ இந்த மாதம் நல்ல வருமானம் வரப்போகுது. நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னா மிகச்சிறப்பான வருமானத்தை அடைஞ்சே தீருவீங்க இந்த மாதம். எப்படி? புதன் பகவான் அஞ்சில் உட்கார்ந்துருக்காரு. உங்க ராசிக்கு அதிபதி புதன் ஐந்தாம் இடத்துல உட்கார்ந்துருக்கிறது ஒரு அதிர்ஷ்டம். தனஸ்தானத்துல குரு பகவான் அமர்ந்திருப்பது ஒரு யோகம் நமக்கு. அதனால் மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை பிஸ்னஸ்ல நாம காணப்போகிற ஒரு மாதம். இப்போ நீங்க ஒரு அரசு துறையிலேயே பணியாற்றிக்கிட்டு இருக்கீங்க. அப்போ உங்களுக்கு வந்து ஒரு நல்ல பொசிஷன் இல்லை ஒரு நல்ல பதவி கிடைக்கக்கூடிய யோகம் இந்த காலகட்டத்தில் உண்டு.